கதை தலைப்பு: ஏழையென்று யாரையும் ஏளனம் செய்யாதே. இந்த கதையின் முக்கிய கதாபாத்திரம் ஒரு சிறிய நாய். வானம் நீலமாயிருந்தது. ஒரு பெரிய காட்டுப் பள்ளிக்கூடத்தில் ஆப்பிரிக்க யானை தலைமையில் ஒரு கொண்டாட்டம் நடந்தது. அன்றைய தினம் நண்பர்களுக்கு நற்செயல் செய்யும் தினம். பள்ளியின் தலைவரான பழுப்பு கரடி வகுப்பறையில் நின்று, சரி நண்பர்களே, இன்று நம்முடைய குழுவின் விழா. எல்லோரும் அவரவர் பங்கை சரியாக செய்ய வேண்டும். ஆப்பிரிக்க யானை, நீ பிஸ்கட்டுகள் கொண்டு வந்தாயா? மிகவும் அருமை என்று பாராட்டியது. நன்றி பழுப்பு கரடி என்று துதிக்கையை உயர்த்தி கத்தியது ஆப்பிரிக்க யானை. பழுப்பு கரடி எல்லோரையும் பார்த்தது. ஓ சிறிய நாய், நீ ஏன் கடைசியில் நிற்கிறாய்? உன் தோல் ஏன் இவ்வளவு அழுக்காகவும் ஆங்காங்கே கிழிசலுடனும் இருக்கிறது? விழாவிற்கு சுத்தமாக வரச் சொன்னேனே என்று கண்டிப்புடன் கேட்டது. சிறிய நாய் பயத்திலும் கூச்சத்திலும் தன் காதுகளைச் சுருக்கிக் கொண்டது. மன்னிக்கவும் பழுப்பு கரடி என்றது சிறிய நாய். நீ கொண்டு வர வேண்டிய பழத்துண்டுகள் எங்கே என்று வினவியது பழுப்பு கரடி. சிறிய நாய் மிகவும் மெதுவாக, என்னால் எதையும் கொண்டு வர முடியவில்லை என்றது. பழுப்பு கரடி கோபமடைந்தது. என்ன, இதைப் பற்றி பல வாரங்களாக பேசினோமே, உன்னுடைய அக்கறையின்மை புரிகிறது. நீ பங்களிக்காததால் நீ மட்டும்தான் கடைசியாக சாப்பிட வேண்டும் என்று அறிவித்தது. அப்போது பரிசு பரிமாற்றம் ஆரம்பமானது. ஆப்பிரிக்க யானை பளபளக்கும் ஒரு பரிசை பிரித்தது. பழுப்பு கரடி சொன்னது, அடுத்த சிறிய நாய், நீ கொடுக்கும் பரிசு யாருக்கு? சிறிய நாய் ஒரு காகிதத்தை நீட்டியது. அது பழைய உடைந்த கிழிசல் தாள். அதில் ஒரு வண்ணப்படம் வரையப்பட்டிருந்தது. ஆப்பிரிக்க யானை அதை எடுத்து பார்த்து கரகரவென சிரித்தது. இது என்ன, வெறும் காகிதத் துண்டா? பரிசுக்கு ஒரு குறிப்பிட்ட மதிப்பு வைத்திருக்கச் சொன்னார்களே, இது பயனற்ற காகிதம் என்று வீசி எறிந்தது. அதனை கொண்டு வந்ததற்கு உன்னுடைய முயற்சியே இல்லை என்று பழுப்பு கரடி கோபமாக கத்தியது. உன் கிழிந்த தோலுடன் வந்தாய், உணவும் கொண்டு வரவில்லை, இப்போது பரிசும் இல்லை. இதை நீயே வைத்துக்கொள், வேறு யாராவது ஏமாற வேண்டாம் என்றது. அன்று முழுவதும் ஆப்பிரிக்க யானை மற்றும் அதன் நண்பர்களான குரங்கும் நரியும் சிறிய நாய் நடந்து செல்லும் போதெல்லாம் கிண்டல் செய்தன. ஆப்பிரிக்க யானை தன் மின்னும் புதிய பந்துடன் விளையாடிக் கொண்டிருந்தபோது சிறிய நாய் தன் அம்மா தைத்துக் கொடுத்த பழைய ஒற்றை கண்ணுடைய பொம்மை நாயுடன் விளையாடிக் கொண்டிருந்தது. குரங்கு சிரித்தது. இந்த சிறிய நாய் தன் பொம்மையை பார், இது எப்போது செய்யப்பட்டது? முப்பது ஆண்டுகளுக்கு முன்னரா? நரி கத்தியது. உன் அம்மா அவ்வளவு ஏழையா? ஒரு புதிய பொம்மை கூட வாங்கிக் கொடுக்க முடியவில்லையா? சிறிய நாய் அதனை காப்பதற்கு முயன்றது.
அப்போது ஆப்பிரிக்க யானை தன் துதிக்கையால் சிறிய நாயின் பொம்மையை பிடுங்கி அதை மரத்தில் ஓங்கி அடித்தது. பொம்மை சிதறியது. வேண்டாம், தயவு செய்து என்னுடையதை திருப்பித் தாருங்கள் என்று சிறிய நாய் அழுது கெஞ்சியது. திரும்பத் தரவா? இதோ எடுத்துக்கொள், குட்வில் நாய் என்று கத்திக்கொண்டே ஆப்பிரிக்க யானை தன் நண்பர்களுடன் சிரித்துக்கொண்டே ஓடியது. சிறிய நாய் மிகுந்த அவமானத்துடன் தனியே நின்றது. அன்றிரவு பழுப்பு கரடி வீட்டுக்குச் சென்றபோது அந்த சிறிய நாய் பற்றி யோசித்தது. அதை பற்றி அவள் சொன்னது உண்மைதானா? ஒருவேளை வேறு ஏதோ நடந்திருக்கலாம். அவர்கள் என்ன கஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்று நமக்கு தெரியாது என்று நினைத்தது. மறுநாள் பழுப்பு கரடி சிறிய நாயின் வீட்டை கண்டுபிடிக்க காட்டுக்குள் சென்றது. சிறிய நாய் தன் தாயுடன் ஒரு இலை குடிசையின் ஓரத்தில் நின்று கொண்டிருந்தது. சிறிய நாயின் அம்மா பழுப்பு கரடியிடம் சொன்னது, மன்னிக்க வேண்டும் பழுப்பு கரடி, சில மாதங்களுக்கு முன் எங்கள் ஒரே வருமானமான தேன் சேகரிக்கும் வேலையை நான் இழந்துவிட்டேன். அதனால் நாங்கள் எங்கள் குகையை விட்டு வெளியேற்றப்பட்டோம். இப்போது நாங்கள் காரிலேயே வாழ்ந்து வருகிறோம். சிறிய நாய் ஏன் தாமதமாக வருகிறது என்பதற்கான காரணம் இதுதான். என்னிடம் வண்டியை இழுத்துச் செல்ல சக்தி இல்லை. அதனால் அது நடந்துதான் பள்ளிக்கு வருகிறது. சிறிய நாய் ஏன் அழுக்காக இருக்கிறது என்பதற்கான காரணம், நாங்கள் வண்டியில் வசிப்பதால் குளிக்க சுத்தமான தண்ணீர் இல்லை. இவை அனைத்தையும் கேட்டவுடன் பழுக்கு கரடிக்கு அதிர்ச்சி ஏற்பட்டது. பழுப்பு கரடி கண்ணில் கண்ணீருடன், ஓ என் கடவுளே, இதெல்லாம் நடக்கிறது என்று எனக்கு தெரியாது. என்னால் முடிந்த உதவி செய்ய வேண்டும் என்றது. உடனே பழுப்பு கரடி அவர்களிடம், தயவு செய்து நீங்கள் இருவரும் என் வீட்டுக்கு வாருங்கள். என்னிடம் ஒரு கூடுதல் படுக்கை அறை இருக்கிறது. உங்களுக்கு தேவைப்படும் வரை அங்கே தங்கலாம் என்று அன்புடன் அழைத்தது. சிறிய நாய் சந்தோஷத்தில் துள்ளியது. ஆமாம், பழுப்பு கரடி வீட்டில் தங்க எனக்கு பிடிக்கும் என்றது. இதற்கிடையில் ஆப்பிரிக்க யானையின் தாய் பழுப்பு கரடியின் புகார் காரணமாக ஆப்பிரிக்க யானையை கடுமையாக தண்டித்தது. உனக்கு இனி புதிய பிஸ்கட்டுகளோ பளபளக்கும் ஆப்பிள் பழங்களோ இல்லை. நீ இனிமேல் உன்னுடைய பழைய கிழிந்த தோலையே அணிக்க வேண்டும். நீ பள்ளிக்கூடத்துக்கு உன் ஆடம்பரமான வாகனத்தில் செல்லாமல் நடந்தே போக வேண்டும் என்று ஆணையிட்டது. மறுநாள் ஆப்பிரிக்க யானை பழைய நிறமங்கிய கம்பளி போன்ற தோலை அணிந்து நடந்து பள்ளிக்கு வந்தது. அதன் நண்பர்களான குரங்கும் நரியும் அதை பார்த்து கேலியாக சிரித்தனர். பார் பார், யார் இது? இது குட்வில் யானை போல இருக்கிறதே என்று நரி கத்தியது. அப்போது ஆப்பிரிக்க யானை மனதிற்குள் நினைத்தது, அவமானம் என்றால் என்ன, இப்போது எனக்கு புரிகிறது.
ஒரு வாரம் கழித்து ஆப்பிரிக்க யானை சிறிய நாயை தேடிச் சென்றது. சிறிய நாய், என்னை பார். சிறிய நாய் தயக்கத்துடன், ஓ, எனக்கு தொந்தரவு வேண்டாம் என்றது. ஆப்பிரிக்க யானை தன் துதிக்கையை நீட்டியது. உண்மையில் நான் மன்னிப்பு கேட்க வந்தேன். நீ பட்ட கஷ்டத்தைப் பற்றி எனக்கு தெரியாமல் உன்னை நான் கேலி செய்திருக்கக் கூடாது. உன் பாதங்களில் நான் நடந்து பார்த்த பிறகுதான் ஏளனத்தின் வலி என்னவென்று புரிந்தது. ஆப்பிரிக்க யானையின் வார்த்தைகளைக் கேட்டு சிறிய நாய் மகிழ்ந்தது. நிச்சயமாக உன்னை நான் மன்னிக்கிறேன் என்றது. அப்போது ஆப்பிரிக்க யானை தன் முதுகிலிருந்து ஒரு புதிதான பளபளக்கும் கயிறு கட்டிய பொம்மையை எடுத்து சிறிய நாயிடம் கொடுத்தது. ஓ my God! இவ்வளவு அழகான புதிய பொம்மை! இதை வாங்க நான் எப்போதும் ஆசைப்பட்டேன் என்று சிறிய நாய் உற்சாகமாக கத்தியது. வா, நாம் ஒன்றாக விளையாடலாம் என்றது ஆப்பிரிக்க யானை. அருமை, நாம் இருவரும் சேர்ந்து குதூகலமாக விளையாடலாம் என்று சிரித்துக்கொண்டே இரண்டும் ஒன்றாக விளையாட ஓடின. இந்த கதையின் நீதி: ஒருவர் வெளித்தோற்றத்தில் எப்படி இருக்கிறார் என்றோ அவர்களிடம் என்ன இல்லை என்றோ பார்த்து அவரை ஒருபோதும் ஏளனம் செய்யக்கூடாது. பிறருடைய சூழ்நிலையை நாம் அறியாமல் அவர்களை குறை கூறுவது தவறு. கருணையும் இரக்கமுமே உண்மையான செல்வம்.
நண்பர்களே, லைக் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.